கோபிக்கும் ராதிகாவுக்கும் கலகத்தை மூட்டை வந்த சகுனி இனியாவோட திமிர அடக்குன பாக்கியாவோட வாரிசு. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ கோபி கிட்ட இனியா டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக பெர்மிஷன் கேட்டாங்க. ஆரம்பத்தில் யோசிச்ச கோபி பாக்கியா இதுக்கு சம்மதம் கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்சதும் உடனே இனியாவுக்கு கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அத்தோட பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்காக இனியா கிட்ட நீ உங்கள் அம்மாவுக்கெல்லாம் பயப்பட தேவையே இல்லை, உன் கூட எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வன்மத்தையும் இனியாவோட மனசுக்குள்ளே ஏற்றிட்டாரு. அதன்படி இனியாவும் வீட்டுக்கு போனதும் பாக்கியா அண்டு ஈஸ்வரியை எதிர்த்து பேசி நோகடிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து கோபி வீட்டுக்கு வந்தப்போ ராதிகா பாக்கியா வேண்டான்னு சொன்னதால பிடிவாதத்துக்காகத்தானே நீங்கள் இனியா பக்கம் நிற்கிறீங்க, இது எந்த விதத்துலையும் சரியாக இருக்காது, இனியாவும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் நோ சொன்னால் பாக்கியா கிட்ட போயிட்டு பெர்மிஷன் வாங்கிடுவாங்க, பாக்கியா நோ சொன்ன விஷயத்துக்கு உங்ககிட்ட வந்து பேசி பெர்மிஷன் வாங்கிக்கிறாங்க, இது நிச்சயமாக இனியாவோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் பாக்கியா மேலே இருக்கிற கோபத்தை வச்சு இனியாவை நீங்கள் பலிகடவா ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகா பார்த்தீங்கன்னா கோபிக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் இது எதையுமே கோபி காதில் வாங்கிக்காம தன்னோட இஷ்டப்படி தான் நான் நடந்துக்குவேன் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இருக்கிறாரு. அடுத்ததா இனியா நான் பேசுறது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா நீ பாட்டியோட நிலைமையை புரிஞ்சுக்கணும், பாட்டியை நோகடிக்கிற மாதிரி பேசுறது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இனியும் நீ இந்த மாதிரி பேசினா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இனியாவை கோபமாக திட்டிடுறாங்க. அடுத்ததா ராதிகாவோட அம்மா மூட்டு வலி அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி மறுபடியும் ராதிகாவோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆனால் ராதிகாவோட அம்மா கமலாவை பார்த்ததும் கோபிக்கு பிடிக்கல. கோபி தனியாக ராதிகாவை கூப்பிட்டு உங்கள் அம்மா ஏன் இப்போ இங்கே வந்திருக்காங்க, அவங்க வந்தாலே உனக்கும் எனக்கும் எதனா ஒரு பிரச்சனை வந்துடும், குடும்பத்தில் சந்தோஷமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ராதிகா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் ராதிகா அப்படி எதுவும் நடக்காது, என்னுடைய அம்மா என் வீட்டுக்கு வராமல் வேற எங்கே போவாங்க, அவங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனை சரியாகிற வரைக்கும் என் கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தீர்மானமாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ராதிகாவோட அம்மா வந்தாலே எதனா பிரச்சனை வர்றது உறுதி தான். ஸோ அந்த வகையில் அந்த பிரச்சனையில் முதல்ல மாட்டிக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி தான். அடுத்ததாக ராதிகா அண்டு கோபியினுடைய ஒற்றுமையை கெடுக்கிற விதமாக எதனா பேசி கலகத்தையும் ஏற்படுத்திடுவாங்க. அடுத்ததாக பாக்கியா வீட்டுக்கு பாட்டியை பார்க்கறதுக்காக எழில் வந்துட்டு வீட்டுக்கு வராரு. அப்போது ஈஸ்வரி கல கவலையில் இருந்ததுக்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனியா பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி இனியாவை கண்டிக்கிற விதமாக எழில் இனியா கிட்ட பொறுமையாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி தான் செஞ்ச தப்புக்காக ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பும் கேட்க வச்சுட்டாரு. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செழியன் அண்ட் இனியா ரெண்டு பேருமே சுயநலவாதிகள் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸ் பார்த்தாலே நல்லாவே தெரிய வரும். ஸோ பாக்கியா ஈஸ்வரிக்கு எப்போதுமே சப்போர்ட்டிவாக இருக்கிற எழில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இல்லை அப்படின்னாலுமே அப்பப்போ அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுற விதமாக ஒரு ஒழுங்கு பிள்ளையாக பார்த்தீங்கன்னா எழில் வந்துட்டு நடந்துக்கிறாரு. ஸோ எழில் சீக்கிரமே பாக்கியாவோட வீட்டில் வந்து சேரணும் அப்படிங்கிறதா ரசிகர்களினுடைய விருப்பம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல எழில் அவருடைய கெரியரில் வந்துட்டு சாதிச்சா மட்டும்தான் பாக்கியாவும் எழிலும் திரும்பியும் அதே வீட்டில் ஒன்றா இருக்க முடியும். ஸோ எனவே அது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.